இயேசு சிலுவையில் பேசின இந்த 7 வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானவை என்று அமேன் சோதர வேத பண்டிதர்கள் அதை என்ன செய்கிறார்கள், வருஷத்தில் ஒரு முறை இதை கண்டிப்பாக தியானிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த நாட்களை விசேஷித்தமாய் மாற்றி அமேன் சோதரன் அவர் எப்படி வாழ்ந்து அமேன் முடித்திருக்கிறார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார், நாம் வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நாம் என்ன செய்யணும், கற்றுக்கொண்டு நாமளும் நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அமேன் சோதரம் கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. ஆமாம், கர்த்தர் நல்லவர். பிதாவே இவர்களை என்ன செய்யுங்க, மன்னிங்க, தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. பக்கத்தில் வாசிவாங்க, நீங்க செய்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு செய்வீங்களா, தெரியாம செய்வீங்களா? என்ன சொன்னாங்க? தப்புன்னு தெரிஞ்சு செய்வீங்களா, தப்புன்னு தெரியாம தான் செய்வீங்களா? என்ன இப்போ அமைதி ஆயிட்டீங்க? இயேசுவை சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுக்கும்போது எல்லாரும் ஒன்று செஞ்சுட்டாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து சிலுவையில் அரைஞ்சு ஒப்பு கொடுத்த போது அவர் ஆண்டவர் சொல்றாரு, எப்பா இவங்க மேலே இப்போ 2 ஆப்ஷன் வைக்கிறாங்க, பர்னபாசா இயேசுவா அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன செஞ்சுருக்கலாம், இயேசுவை விட்டுட்டு பர்னபாசா என்ன செஞ்சுருக்கலாம், அவன் திருடன், அவன் திருடன், அவனை பிடிச்சிருக்கு பாருங்களேன். மனுஷர்கள் பாருங்களேன், சில நேரங்களில் எப்போ நல்லவனை பிடிக்குமா கெட்டவனை பிடிக்குமான்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லவனை சிலுவையில் அரைஞ்சிடுறீங்க, கெட்டவனை என்ன செஞ்சுக்கிறீங்க. இந்த உலகமும் அப்படித்தான் செஞ்சிச்சு. உண்மையாய் நியாயமாய் தண்டிக்கப்பட ஒருவனை விடுதலை ஆக்கிற்று. ஒரு குற்றம் கூட செய்யாத நீதிபரராகிய இயேசுவை சிலுவையில் அறைந்தது. அப்ப அறைந்த போது அவருக்கு தெரிந்திருந்தது, இயேசுவுக்கு மட்டும் ஒன்று தெரிந்தது, அவன் இவர்கள் எப்படி இருக்காங்க, அறியாம என்ன செய்றாங்க. அவன் சொல்லுங்களேன். அப்ப நம்மளை பார்த்து பிதாவே தேவ சபையில் இருக்கிற இந்த விசுவாசிகள் எல்லாரையும் அவர்கள் செய்கிற தப்பை அவங்க தெரியாம தான் செய்கிறாங்க, அதனால மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா, தெரியாம செஞ்ச பாவத்தை மட்டும் மன்னிச்சிரட்டும் அப்படின்னா தெரிஞ்ச பாவத்தை என்ன செய்ய கர்த்தருக்கு சொல்ல. அவன் எத்தனை பேருக்கு புரியுது? நாம தெரியாம செய்யல. இப்ப இருக்கிற எல்லாருமே என்ன செய்யறோம்னா, இது பாவம்னு தெரிஞ்சுதான் செய்யறோம், பாவம்னு தெரிஞ்சுதான் செய்யறோம். எல்லாமே எல்லாருமே இப்ப சபை கூடி வர்றதுல விட்டு விடக்கூடாதுன்னு பைபிள்ல வசனம் இருக்கு. ஆனா தெரிஞ்சுதான் சபைக்கு வராம இருக்கிறோம். தெரியாம நமக்கு புத்தி பேதலிச்சு போய் சபைக்கு வராம நான் வீட்டிலேயே இருந்துட்டேன் அப்படின்னு நம்ம யாரும் இல்லைன்னு செய்யல, இருக்கல.
இப்போ தேவனுடைய வார்த்தையை நம்ம மீறும்போது அந்த வார்த்தை நம்ம கூட பேசாம நாம் அந்த வார்த்தையை மீறி ஒரு காரியத்தை நம்ம என்ன செய்யலை. இவங்க எல்லாருக்கும் என்ன செஞ்சிருக்காங்க? மேசியா வர எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மேசியா இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அவதான் பிரச்சனை. யார் மாதிரி இல்லை? யூதர்கள் எதிர்பார்த்த மாதிரி இயேசு என்ன செய்யலை, இல்லை. அவர்கள் எதிர்பார்த்த மேசியா வேற, வந்த மேசியா பிதாவின் விருப்பத்தை நிறைவேற்றி முடிக்க வந்தார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் சொல்ல, பிதாவே இவர்களை என்ன செய்யுங்க, மன்னிங்க. இவர்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாம தான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையே இவர்கள் என்னை மேசியா என்று ஏற்றுக்கொண்டிருப்பார்கள் என்றால் இவர்கள் என்னை என்ன செய்ய மாட்டாங்க, சிலுவையில் அறைய மாட்டார்கள். அவர்கள் அறியாம தான் செய்கிறாங்க. ஆனால் நான் அறிஞ்சிருக்கிறேன், நாங்கள் இவர்களை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். எல்லாரையும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறார்? அறிந்திருக்கிறார். பக்கத்தில் பாசிப்போம், உங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ உட்காருதல எழுந்திருக்கிற அறிந்திருக்கிறார், எந்திருக்கிறத அறிந்திருக்கிறார், நினைவின் தோற்றங்களை எல்லாம் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிற ஆண்டவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பரிந்து பேசுகிறார், மன்னிங்க. இப்போ இயேசு பிதாவாகிய தேவன்கிட்ட கேட்குறார், மன்னிச்சிருங்க. நம்ம பொதுவாக ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லும்போது அவர் அவருடைய நாமம் மன்னிக்கிறவர். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் மன்னிக்கிறவர், கர்த்தர் மன்னிக்கிறவர். யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் அதில் 7வது வசனத்தை நீங்கள் வாசிங்க. யாத்திராகமம் 34 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர்.
1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று கூறினார்.
விடாமல் பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளின் பிள்ளைகளிடத்திலும் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்று. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இங்க மன்னிக்கிறவர் என்கிற அந்த நாமத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் அவருடைய தெய்வீகமான ஒரு குணாதிசயங்களில் ஒன்று அவர் மன்னிக்கிறவர். அப்போ இன்றைக்கு நாமளும் நம்மளை பார்த்து கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க? இயேசுவின் பிள்ளை என்ன செய்யணுங்க? மன்னிக்கணும். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீங்கள் இயேசுவின் பிள்ளையாக இருப்பீர்களானால் மன்னிக்கிறவராக இருக்க வேண்டும். அதெல்லாம் மன்னிக்க மாட்டேன், நான் செத்தாலும் மன்னிக்க மாட்டேன், ஜென்மம் எடுத்தாலும் ஏழேழு ஜென்மம் எடுத்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் இயேசுவின் பிள்ளையாக மாறவில்லை என்பது உண்மை. அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அப்படியே நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் மன்னிக்கிறவர்.
1000 தலைமுறைக்கு என்ன செய்கிறார்? இரக்கத்தை காக்கிறவர். அல்லேலூயா. அப்போ அவர் மன்னிக்கிறவராக இருந்தால் அவருடைய பிள்ளையும் மன்னிக்கிற பிள்ளையாத்தான் இருக்கும். ஆமென் சொல்லுங்க. அப்போ இதை ஆண்டவர் போதித்தாரா அப்படின்னா போதித்தார். எங்க போதித்தார் அப்படின்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கு, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் அதில் 20லிருந்து 20வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது.
ஏனெனில் 2 பேராவது மத்தேயு 18:20 தான்.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால்
வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாக குற்றம் செய்து வந்தா நான் எத்தனை தடவை மன்னிக்கணும்?
நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான்.
ஒரு நாளைக்கு 7 தடவை மட்டுமோ கேட்டான்.
என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரம் அல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்கிறேன்.
அதற்கு இயேசு, 7 தரம் இல்லப்பா, 7 7 70, 7 7 49, 490 வரைக்கும் ஒரு நாளைக்கு என்ன செய்யுங்க? என்ன நாங்கள் ஒருத்தர் செஞ்ச தப்பையே நாங்கள் 1.5 வருஷமாக என்ன செய்யலை, மன்னிக்கலை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஒரு நாளைக்கு அவன் பாட்டுக்கு என்ன செய்வானா, கிறுக்கு பிடிச்ச மாதிரி என்னை ஓயாமல் தொந்தரவு பண்ணுவானா, நான் மன்னிச்சுக்கிட்டே இருக்கணுமா? இது என்னையா நியாயம் அப்படின்னா, இன்னும் உங்களையும் என்னையும் ஓயாமல் நம்ம தப்பு செஞ்சாலும் ஆண்டவர் ஓயாமல் மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறாரா இல்லையா? என்னை மன்னிக்கவே இல்லை, நான் செஞ்ச தப்பை ஆண்டவர் மன்னிக்கவே இல்லை, நான் டெய்லி தவறு செய்கிறேன், நான் டெய்லி ஆண்டவரை கோபப்படுத்துகிறேன், நான் டெய்லி அவரை விசனப்படுத்துகிறேன். ஆனால் டெய்லி ஆண்டவர்கிட்ட போய் நான் விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் என்னை டெய்லி மன்னிச்சு பிள்ளையா ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொல்லுகிறவர்கள் அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம்.
அல்லேலூயா.
உங்களெல்லாம் கை தூக்கி அல்லேலூயா சொல்லாதவங்களெல்லாம் மன்னிக்காமல் வச்சிருக்காரு, மன்னிப்பை கேளுங்க. அல்லேலூயா. அவர் நம்மளை ஓராயிரம் தடவை போய் நம்ம நின்னாலும் கர்த்தர் என்ன செஞ்சிடணுமா, மன்னிச்சிடணும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கிறோம். ஆனா நம்ம சகோதரே ஓராயிரம் தடவை குற்றம் செஞ்சோம்னா இதுக்கு மேல பொறுமை எனக்கு இல்லை, நானும் மனுஷன் தானே அப்படின்னு சொல்றோம். நான் என்ன கடவுளா அப்படின்றோம். நான் என்ன கடவுளா மன்னிக்கிறதுக்கு அப்படின்னு. அவர் மன்னிப்பை குறித்து அவர் போதனை சொன்னார். போதித்தவர் எப்படி சொன்னார்? உன் கடனாளிக்கு நீ மன்னிச்சா மட்டும்தான் மன்னிப்பை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள. அப்ப நம்ம தேவ பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல, ஏன்னா இந்த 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 பரமண்டலங்களில் இருக்கிற ஜெபம் இருக்கு பாருங்களேன். இந்த ஜெபத்துல எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல
நாங்கள் மன்னிக்கிறோம்.
எங்கள் கடன்களை
எங்கள் கடன்களை எங்களுக்கு என்ன செய்யுங்க, மன்னிங்க.
மன்னியும்.
நாம நம்முடைய நமக்கு விரோதமாய் குற்றம் செய்த அவங்க வேணுக்குன்னு செஞ்சாலும் தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் அவர்கள் செய்த தப்பிங்கங்களை நாம் மன்னிக்க தவறும் பட்சத்தில் நீங்க போய் தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது, நான் போய் தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது நான் செஞ்ச தப்பையும் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், மன்னிக்க மாட்டார்.
மன்னிக்க மாட்டார். சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம என்ன செய்யணும்? அவர் மன்னிக்கிறவர். நம்ம மன்னிப்பை நாம மன்னிப்பு கொடுக்காம நாம மன்னிப்பை பெற முடியாது என்கிற சத்தியத்தை இயேசு போதித்தார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பக்கத்தில் சொல்லுங்க, நீங்க மன்னிப்பு கொடுக்காம உங்களுக்கு மன்னிப்பு கிடையாது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்போ ஆண்டவர் அதை அவருடைய தன்மை, அவருடைய குணாதிசயம், அவருடைய நாமம் மன்னிக்கிறவர் ஒன்று. ரெண்டு, அவர் மன்னிக்கும்படி போதனை செய்தார். 3 ஆண்டு அந்த ஊழியத்தில் அவர் போதித்தார். அவர் தன்மை எப்படி இருக்கோ அப்படியே அவர் அவர்களை செய்யும்படி அவர் என்ன செய்தார்? போதித்தார். இப்போ போதித்ததை தன்னுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தியிருக்கணுங்களா இல்லையா? மன்னிச்சிருக்கணுமா இல்லையா? மன்னிச்சிருக்கணும். அப்போ மன்னிச்சார். எப்படி மன்னிச்சாரு அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரத்தில் அங்கே ஒரு விபச்சாரண ஸ்திரீயை பார்க்குறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் அதில் 1 முதல் 11 வசனங்களை பார்த்தீங்கன்னா அங்கே வாசிங்க பார்ப்போம். போனால் ம்
தேவாலயத்திற்கு வந்தபோது ஜனங்கள் எல்லாரும் அவரிடத்தில் வந்தார்கள்.
ம் வந்தார்கள்.
அவர் உட்கார்ந்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
அவர் உட்கார்ந்து அவர்கள் உபதேசம் பண்ணார்.
அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட
அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் கொண்டு வந்து நிறுத்தி,
ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவனை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டாள்.
ம் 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 ம்
இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்துவதற்கான காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள்.
ஆ ம் சொன்னார்கள்.
இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார்.
இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார்.
அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி,
ம் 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 11வது வசனம்.
அதற்கு அவர், இல்லை இல்லை ஆண்டவரே என்றாள்.
அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே, ம் ம் ம்
இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே.
ஆமென். அல்லேலூயா. அப்போ ஒரு விபச்சார ஸ்திரீயை கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டு அவரிடத்துல கொண்டு வந்து இவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு அவங்க இவரை சோதிக்கும்படி கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இப்போ ஆண்டவர் அந்த ஸ்திரீயை ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர் நாமம் மன்னிக்கிறவர்.
அவர் மன்னிக்கும்படி போதித்தார். எதை போதித்தாரோ அதை தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தினார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. செயல்படுத்தினார், மன்னித்தார், அவர்களை மனதூர மன்னித்தார். அப்போ எல்லாரும் குற்றம் சொல்றாங்க. நியாயப்பிரமாணம் என்ன செய்யுது? ஒரு விபச்சார ஸ்திரியை கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டுன்னா நியாயப்பிரமாணம் சொல்லுது. என்ன சொல்லுது? நீதியான தண்டனையை சொல்லுது. என்ன தண்டனை? அவளை கல்லெறிந்து கொன்று விட வேண்டும். இப்போ நியாயப்பிரமாணத்தின் முடிவாக இருக்கிற இயேசு சொல்றாரு, அப்போ நியாயப்பிரமாணம் அவரை என்ன செய்யுது? கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சொல்லுது. இப்போ கல் எறியணும்னு நினைக்கிறியே, இவளை கொல்லணும்னு நினைக்கிறியே, நீ சுத்தமுள்ளவனா இருந்தா உனக்குள்ள பாவமே இல்லைன்னா கல்லை கொண்டு என்ன செய்? கல்லை கொண்டு ஏறு. அப்போ நாம பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம், நாம செஞ்சால் ஆண்டவர் மன்னிக்கணும், அடுத்தவன் செஞ்சால் என்ன செஞ்சிடணும்? நியாயப்பிரமாணத்தின்படி நீதியை நிறைவேற்றிடணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் பாருங்க, அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி முடிக்கும்படி இயேசு வந்தார். அவன் அந்த விபச்சார ஸ்திரியை கர்த்தர் மன்னித்து அவளுக்கு ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் பெற்று கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அப்போ நம்ம பல நேரங்களில் நமக்கு கோபம் வரும், கோபம் வராதுன்னுலாம் இல்லை. சில நேரங்களில் சில வார்த்தைகளை கேட்காம அதை வேணுக்குன்னே செய்யும்போது அவ்வளோ கோபம் வரும். இனி அப்படியே தான். ஆனால் இதெல்லாம் பேசி முடித்த உடனேயே இனி அந்த ஒன்றும் செய்ய மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், பேசவே மாட்டேன், அப்படியா இப்படியாக்கான எல்லா பேச்சும் பேசி முடித்த பிறகு கொஞ்சம் போய் தெய்வ சமூகத்தில் போய் அமைதியாக உட்காந்துருந்தேன்னா ஆண்டவர் சொல்லுவார், அப்படியாப்பா என்கிட்ட பேசியிருக்கிறார், பேச மாட்டியா? நீ தான் கோர்ட்டு போகணும், நீ தான் போகணும், நீ தான் போகணும் பார். அப்படின்னு சொல்லுவாங்களே, நீ தான் அப்படிலாம் விட்டுற மாட்டேன். நீ சொன்னாலும், நீ எவ்வளவு தான் கோபமாக இருந்தாலும், நீ அதை செய்ய மாட்டேன்னு சொன்னாலும், நீ தான் போய் செய்யணும்னு சொல்லும்போது அந்த வார்த்தைக்கு நம்ம இணங்காமல் இருக்க முடியாது. அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் நல்லது. அப்போது நாம் எதை அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படி நாம் என்ன செய்யணும்? இருக்கணும். அவர் மன்னிக்கும்படி என்ன செய்தார்? போதித்தார். எதை போதித்தாரோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்? கடைபிடித்தார். அப்படின்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்போது அந்த மன்னிப்பு நமக்குள்ளே கண்டிப்பாக அவசியம். ஒரு மனுஷனுக்கு மன்னிப்பு கண்டிப்பாக வேணும். மன்னிப்பு இல்லைன்னா அவன் ஒரு புதிய துவக்கத்தை ஆரம்பிக்க முடியவே முடியாது. மன்னிக்கலை அப்படின்னா அவன் அப்படியே என்ன செய்வான்? கெட்டு போயிடுவான். ஆனால் அவனுக்கு ஒரு மன்னிப்பை கொடுத்து நீ திரும்ப நீ உன் காரியத்தை துவக்கு, உன் வாழ்க்கையை ஆரம்பி அப்படின்னு சொல்லும்போது அவன் எக்காரணம் கொண்டும் அவன் மீண்டும் அந்த பழைய அந்த சுபாவத்தை, பழைய தன்மையை, பழைய பாவத்தை அவன் செய்கிறதற்கு வாய்ப்பே இல்லாதபடி செய்கிறது தான் மன்னிப்பு. அப்படின்னு சொல்லுங்க. நாம் இதை எப்படி பல பேர் புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பாவம் செய்வீங்க, போய் புசுக்கு புசுக்குன்னு என்ன செய்வீங்க? மன்னிப்பு கேட்டுக்குவீங்கன்னு உலகத்தார் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மன்னிப்பினுடைய மாண்பு ஒரு மகிமை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மன்னிக்கிற போது இவ்வளோ குற்றம் செய்த என்ன அவர் ஏற்றுக்கொண்டு என்னையும் பிள்ளையா ஏற்றுக்கிறார்னா அந்த பிள்ளைக்குரிய ஸ்தானத்தை நான் எப்படியாகிலும் நான் வெளிப்படுத்தி வேண்டும் என்கிற சிந்தை நமக்குள்ளே இருக்கணும். அவன் சொல்லுங்க. அவை சோதரம், இங்கே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டிருக்கிற இந்த ஸ்திரீயை கர்த்தர் என்ன செஞ்சார்? மன்னித்தார். 38 வருஷமாய் ஆமென் திமிர்வாதக்காரனை ஆண்டவர் என்ன செய்தார்னா மன்னித்தார். உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ, உன் பாவம் உனக்கு என்ன செய்யப்பட்டது? மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றார். அப்போ மன்னிக்கிறதற்கு அவர் தயை பெருத்தவர். அல்லேலூயா. அப்போ நாம அப்படின்னு சொல்லுவாங்களே, கொடுக்குறவன் நல்லா கொடுக்குறவர் நல்லா கொடுக்குறாரு, ஆனால் வாங்குற சாமி கொடுத்தாலும் பூசாரி கொடுங்க விடமாட்டுக்கானே அப்படிங்கிற மாதிரி நாம் என்ன செய்யணும்னா, ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறத நாம் கற்றுக் கொடுத்தாதான் மற்றவர்கள் தேவ சமூகத்திற்குள் வருவார்கள். அப்படின்னு சொல்லுங்க. அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.